இருசக்கர வாகனத்தில் பதுங்கியிருந்த கட்டு விரியன் பாம்பு கடித்ததில் இளைஞர் ஒருவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னை திருமுல்லைவாயில் அருகே இருசக்கர வாகனத்தில் பதுங்கியிருந்த பாம்பு கடித்து இளைஞர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து ஆவடி முத்தா புதுப்பேட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆவடி அடுத்த திருமுல்லைவாயில் ஆரிக்கம்பேடு அருகே வடுகர் காலனியைச் சேர்ந்தவர் சரவணன். இவர் செங்குன்றம் பகுதியில் ஓட்டல் நடத்தி வருகிறார். இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இவரது இளைய மகன் தவசி. இவர் திருநின்றவூர் தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்த நிலையில் வாலிபால் விளையாட்டு வீரரான தவசி நேற்று முன்தினம் இரவு விளையாடுவதற்காக தனது இருசக்கர வாகனத்தில் சென்றார். வாகனம் ஆவடி அடுத்த பாலவேடு அருகே சென்றபோது இருசக்கர வாகனத்தில் பதுங்கியிருந்த கட்டுவிரியன் பாம்பு அவரது இடது கை நடுவிரலில் தீண்டியுள்ளது. பாம்பை கண்டு அதிர்ச்சி அடைந்து தவசி வாகனத்தில் இருந்து கீழே விழுந்துள்ளார். இதில் பாம்பு இருசக்கர வாகனத்தில் சிக்கியது. இதனையடுத்து இதுகுறித்து தவசி தனது நண்பர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அவரது நண்பர்கள் வாகனத்தில் சிக்கிய பாம்பை விரட்டினர். பாம்பு அங்கிருந்து தப்பி சென்றது. இதனையடுத்து அவரது நண்பர்கள் தவசியை மீட்டு சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் தொடர்பாக ஆவடி முத்தா புதுப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.